வணக்கம், good morning, happy morning, wonderful morning. நம்ம வியாதி ஒன்று உண்டு. நிறைய பேருக்கு, சக்ஸஸ்ஃபுல் பீப்புளுக்கு இந்த வியாதி உண்டு. இந்த நடு லெவலில் நல்ல மார்க் வாங்குற பசங்களுக்கும் இந்த வியாதி உண்டு. பர்ஃபெக்ஷனிசம் அப்படிங்கிறத ஒரு வியாதியாக பார்க்குறேன் நான். எதை பண்ணாலும் பர்ஃபெக்டாக பண்ணணும், அந்த பர்ஃபெக்டாக பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு தப்பு இந்த சைடு அந்த சைடு விடாமல் அதை அப்படியே பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஆனால் வாழ்க்கையில் எல்லாத்துக்குமே ஒரு டைம் இருக்குது. அந்த டைமுக்குள்ளே அந்த வேலையை முடிச்சிங்கன்னா தான் நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ண முடியும். அந்த டைமை தாண்டி போயிடுச்சுன்னா நீங்கள் பர்ஃபெக்டாக பண்ணது கூட வேஸ்ட்டாக போயிடும். அந்த பர்ஃபெக்ட் வேலையை நீங்கள் லேட்டாக பண்ணிங்கன்னா நோ யூஸ். அந்த எக்ஸாம் நீங்கள் ஒரு எக்ஸாமுக்குள்ளே எழுதி 3 ஹவரில் ஒரு பேப்பரை எழுதணும்னா அந்த 3 ஹவருக்குள்ளே தான் பேப்பர் எழுதணும். நீங்கள் 4 ஹவர் எழுதி பர்ஃபெக்டாக பேப்பர் கொடுத்தீங்கன்னா யூஸு கிடையாது. ஒரு 75-80% வரைக்கும் பர்ஃபெக்டாக எழுதி அந்த பேப்பரை கொடுத்து நீங்கள் பாஸ் ஆகிட்டு வெளில போயிட்டீங்கன்னா அட்லீஸ்ட் டைம் சேவிங். அதனால் பர்ஃபெக்ஷனுங்கிறத எதிர்பார்க்காதீங்க. நான் பண்ணுறது பர்ஃபெக்டாக இருக்கும் அப்படின்னு நினைக்காதீங்க. இது எஸ்பெஷலி இந்த க்ரியேட்டிவாக பண்ணுறவங்களுக்கு பர்ஃபெக்டாக பண்ணுறேன் பர்ஃபெக்டாக பண்ணுறேன்னு சொல்லுவாங்க. என் ஃப்ரெண்டு சுந்தர் சொல்லுவான், சினிமா எடுக்கிறேங்கிற பேரில் அந்த காலத்தில் சினிமா ரோல் ரொம்ப எக்ஸ்பென்சிவ். அதனால் என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு படத்துக்கு 500 அடி போகணும்னு வச்சுப்போம். உங்களுக்கு புரியத்துக்காக சொல்கிறேன். 500 அடியில் ஒரு படம் எடுக்கணும்னா 3000 அடி ஷூட் பண்ணுவாங்க. 3000 அடி ஷூட் பண்ணதுனால 2500 அடியை கட் பண்ணிவிட்டு கடைசி ப்ராடக்டில் 500 அடி தான் வரும். ஸோ நீங்கள் 6 மடங்கு ஷூட் பண்ணிவிட்டு அதில் 1/6 தான் நீங்கள் படமாக காட்ட போகிறீங்க. படம் சூப்பர் ஹிட்டாக இருந்தாலும் அந்த படம் ப்ராஃபிட்டே பண்ணாது. 6000 3000 ஃபீட்டுங்கிறது ஒரு எக்ஸாஜரேஷன். பட் இந்த சக்ஸஸ்ஃபுல்லாக படம் எடுத்தவங்கள்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா 2 மடங்கு 3 மடங்கு 4 மடங்கு எடுப்பாங்க. இது ரொம்ப காமன்னு சொல்லுவான் சுந்தர். அட்லீஸ்ட் 2000 ஃபீட்டு எடுத்துட்டு 500 ஃபீட்டு 600 ஃபீட்டு தான் படத்துலேயே இருக்கும். மீதியெல்லாம் கட் பண்ணி கட்டிங் டேபிளில் வேஸ்ட்டாக போகும். ஸோ நீங்கள் எடுத்து பாருங்கள், 10 நாள் படம் முடிக்கிற இடத்துல நீங்கள் 40 நாள் ஷூட் பண்ணிங்கன்னா எப்படி லாஸ் பண்ணுவீங்க, எப்படி ப்ராஃபிட் பண்ணுவீங்க? 30 நாளில் ஒரு படத்தை எடுத்து முடிக்கணும்னு வைங்க. நீங்கள் ஷூட்டிங்கே 90 நாள் ஆக்கிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க்கு அது இதுன்னு டைம் ஆகி அந்த ஃபைனல் ப்ராடக்ட்டு டெஃபினட்டாக நஷ்டமாகும். ஸோ ஒரு படத்தை சக்ஸஸ்ஃபுல்லாக எடுக்கணும்னா அந்த டைமுக்குள்ளே அந்த பட்ஜெட்டுக்குள்ளே எடுக்கணும். ஸோ 500 அடிக்கு நீங்கள் படம் காட்ட போகிறீங்கன்னா வெறும் ஒரு 600 அடிக்கு மேலே படம் எடுத்திங்கன்னா அது லாஸ் ஆகிடும்.
மேக்ஸிமம் 550 படம். இது ஏவிஎம் சரவணன் எங்கள் மாமாவோட ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட். அவர் எஸ்பி முத்துராமனை பற்றி ஒரு இன்டர்வியூவில் சொல்லுவார், கொடுத்த பட்ஜெட்டில் கொடுத்த ரோலில் வச்சு கரெக்டாக படம் எடுத்துருவார். எவ்வளோ கம்மியாக பட்ஜெட்டில் பணத்தை ஸ்பெண்ட் பண்ணி படத்தை எடுப்பார் அப்படின்னு சொல்லுவார். அப்போ என்ன ஆகும்னா, கட் பண்ணி இந்த படத்தை க்ளீனாக எடுத்திங்கன்னா படம் வந்து லாஸோ ப்ராஃபிட்டோ கையை கடிக்காது. நான் வந்து ஒரு 2 கோடி ரூபாய்க்கு பட்ஜெட் போட்டுட்டு 5 கோடி ரூபாய்க்கு படத்தை எடுத்தேன்னா படம் நிச்சயமாக எனக்கு பணம் கலெக்ட் ஆகாது. ஸோ ஒரு ஒரு படத்துக்கும் இவ்வளோ தான் கலெக்ட் பண்ண முடியும்னு ஒரு லிமிட் இருக்குது. அந்த லிமிட்டுக்குள்ளே தான் நீங்கள் கட் பண்ணணும். படம் சூப்பராக இருந்தாலும் பர்ஃபெக்ஷனாக பண்ணுறேன்னு டேரக்டரு ஒரு 500 அடி படத்தை 2500 அடி எடுத்தானா அந்த படம் நிச்சயமாக ஊற்றிக்கும். பல பெரிய சக்ஸஸ்ஃபுல்லான டைரக்டர்ஸ் பின்காலத்தில் இந்த வியாதினால் இறந்தாங்கங்கிறத சுந்தர் எனக்கு சுட்டி காட்டியிருக்கிறார். அந்த பேரெல்லாம் இப்போ நான் சொல்ல போகிறதில்ல. பட் இது எனக்கே தெரியும், இது ஒரு பெரிய வியாதின்னு. இதை தான் நான் சொல்கிறேன், பர்ஃபெக்ஷனின் வியாதி. இந்த பர்ஃபெக்ஷன் வியாதி க்ரியேட்டிவில் மட்டும் வராது, எல்லாத்துலேயுமே வரும். உங்களுக்கே தெரியாமல் க்ரீப்பப் ஆகிடும். அதனால் என்னோடய ஐடியா, இப்போ மரட்டுக்காளையெல்லாம் படம் பெரிய ஹிட்டு, பெரிய வெற்றி படம், பெரிய கலெக்ஷன் வசூல் பண்ணி படம். ஏன்னா எஸ்பி முத்துராமன் அந்த படத்தை கரெக்டாக ஷூட் பண்ணி அந்த டைமு கேட்டதோட கம்மியாக எடுத்துட்டார். அதே மாதிரி ஒரு விசு படம் எடுத்தாங்க, அது ஏவிஎம்மோட ஃபஸ்ட்டு நேஷ்னல் அவார்டு. அந்த படத்தை வெளியில் போய் எங்கேயோ எடுக்காமல், வீட்டு தான் இம்பார்ட்டண்ட் அந்த படத்தில். அந்த வீட்டை வந்து செட்டாக ஏவிஎம்லேயே போட்டு அந்த லிமிட்டெட் டைமில் அங்கேயே ஷூட் பண்ணி முடிச்சிட்டாங்க. படம் சூப்பர் டூப்பர் ஹிட்டு. இதனால தான் டேரக்டர்ஸை வந்து நீங்கள் எங்கே பார்த்தாலும் அந்த காலத்தில் அவங்கள்ட்ட படம் எடுத்தவங்கெல்லாம் சரவணனையும் அவங்க அப்பாவையும் முதலாளியும் தான் கூப்பிடுவாங்க. எம்ஜிஆர் ஏவிஎம் சரவணனையும் அப்பாவையும் முதலாளியும் தான் கூப்பிடுவார். கரெக்டாக அவனுக்கு தெரியும் எவ்வளோ ரோலில் படம் எடுத்தால் ஓடும்னு. நீங்கள் 500 ரோலுக்கு 700 800 ரோல் எடுத்திங்கன்னா படம் ஓடாது. இன்றைக்கி ஹீரோ சென்ட்ரிக் சப்ஜெக்டில் இந்த பர்ஃபெக்ஷனிசம் வரதுனால்தான் ஏவிஎம் மாதிரி நிறுவனம்லாம் படம் எடுக்கிறதையே விட்டுட்டாங்க. இது நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, உங்களுக்கு புரியும் சினிமா, உங்களுக்கு புரிய சப்ஜெக்ட்டுங்கிறதுனால தான் பர்ஃபெக்ஷனிசமில் என்ன ப்ராப்ளம் இருக்குங்கிறத உங்களுக்கு புரிய வைக்கிறதுக்காக தான் நான் சரவணன் சாரை பற்றியோ மெய்யப்பன் சாரை பற்றியோ பி முத்துராமன் சாரை பற்றியோ உங்கள்கிட்ட பேசினேன். எப்போதுமே பண்ணிக்கங்க, இந்த பர்ஃபெக்ஷனிசமில் ஒரு சிம்பிள் ரூல் இருக்குது, 70-20-10 அப்படிங்கிற ரூல். ஃபஸ்ட்டு 100 வேலை செஞ்சீங்கன்னா 70% வந்து மீடியாக்கராக தான் இருக்கும். சூப்பராக இருக்கும்னு அவசியமே கிடையாது. 70% ஆஃப் your job, நீங்கள் என்ன ஜாப் பண்ணாலும் அது மீடியாக்கராக தான் இருக்கும். மீதி 20% வந்து உங்கள் ஓன் ஸ்டாண்டர்டையே ரீச் பண்ணாது. இதுதான் என்னோடய மினிமம் ஸ்டாண்டர்டு, இந்த லெவலில் நான் பண்ணுவேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அந்த லெவல் கூட ரீச் ஆகாது 20%. கடைசி 10% தான் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும், ரொம்ப சூப்பராக இருக்கும், பெரிய நீங்கள் ஓஹோன்னு சொல்கிற படமாக இருக்கும். ஸோ நீங்கள் 100 வேலை செஞ்சீங்கன்னா 10% தான் சூப்பராக இருக்கும். நான் வந்து மணி பேச்சு தான் என்னோடய மெயின் சேனல். ஒரு 4000 வீடியோ போட்டிருந்தாலும் ஒரு 50 வீடியோவோ 100 வீடியோ தான் 2 லட்சம் பேருக்கு மேலே பார்த்துருப்பாங்க. எதுக்கு நான் சொல்ல வரேன்னா, அந்த 10%ங்கிறதே ரொம்ப கஷ்டம். நம்ம டெய்லி பேசுகிறோம், சில வீடியோ கரெக்டாக பேசுவோம், வைரலாக போகும், சில வீடியோ வைரலாக போகாது. நம்மளோட ஜாபு கண்டினியூஸாக வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கிறது. நான் பர்ஃபெக்டாக வீடியோ இருந்தால் தான் ரிலீஸ் பண்ணுவேன்னா என்னால் வீடியோவே ரிலீஸ் பண்ண முடியாது. 70% மீடியாக்கராக இருக்கும், 20% வீடியோ போட முடிஞ்ச அளவு கூட இருக்காது. 10% வீடியோ சூப்பராக இருந்தால் அதே பெரிய விஷயம். இதை நீங்கள் நல்லா கற்றுக்கணும். ஸோ ஒரு டேரக்டரோ யார் பணம் போடுறானோ அவன் சக்ஸஸ்ஃபுல்லாக பணத்தை வீட்டுக்கு எடுத்துன்னு போனால் தான் அடுத்த வாட்டி படம் எடுக்க அவன் வருவான். இல்லாட்டா ஏவிஎம் மாதிரி பெரிய முதலாளிகள்லாம் படம் எடுக்கிறதுலேருந்தே வெளில போயிடுவாங்க. அது இண்டஸ்ட்ரிக்கு தான் லாஸே தவிர ஏவிஎம் குடும்பத்துக்கு லாஸு கிடையாது. அதனால் பர்ஃபெக்ஷனுங்கிற பேரில் இண்டஸ்ட்ரியே கொண்டுடாமல் இருக்கணும். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க வற்புறுத்துங்க. நன்றி, வணக்கம். வணக்கங்க. அடுத்த ஈவெண்ட் எங்கே போடலான்னு நம்ம டிசைட் பண்ணி டீம் கேட்டுட்டு இருந்தாங்க. ட்ரிவாண்ட்ரமுக்கு அப்புறம் எங்கே போடலான்னு. ஜனவரி மந்தில் எங்கேயும் போட வேண்டாம்னு டிசைட் பண்ணிட்டோம். ஸோ பிப்ரவரி மாதத்தில் திரும்பி துபாயில் ஈவெண்ட் போடலான்னு டிசைட் பண்ணியிருக்கோம். ஸோ பிப்ரவரி மாதத்தில் துபாயில் உங்களை சந்திக்கிறேன். எமிரேட்ஸில் இருக்கிறவங்க எல்லாருமே வரலாம். துபாயில் வந்து 24th February evening ஒரு 3:30-4 மணிக்கு மீட்டிங் இருக்கும். கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர்லேயும் இமெயில் ஐடிலையும் கான்டாக்ட் பண்ணுங்கள். எங்கள் டீம் உங்களை ஹெல்ப் பண்ணுவாங்க. ஸோ உங்களை 24ஆம் தேதி பிப்ரவரி துபாயில் நான் சந்திக்கிறேன்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க.
இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.